நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஆர்பிஐயின் புதிய விதிகள் தங்க நகைக்கடன் வாங்குவதை சிரமமாக்கியுள்ளது. அந்த வகையில் இனி தங்க நகைக்கடன் வாங்கும் பொழுது சில விதிமுறைகள் கடைபிடிக்கப்படும். அதன்படி கடன் அளிப்பவரின் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஆராய வேண்டும் என்று வங்கிகளுக்கு ஆர்பிஐ அறிவுறுத்தியுள்ளது. முறையாக மதிப்பீடு செய்த பிறகே கடன் வழங்க வேண்டும். கடன் வாங்குபவர் அதை திருப்பி மீட்கும் தகுதி உள்ளவரா என்பதை செக் செய்ய வேண்டும். 1 கிலோவுக்கு மேல் ஒரே நேரத்தில் அடகு வைக்க அனுமதிக்க கூடாது ஆகிய விதிகளால் தங்க நகைக்கடன் பெறுவதில் சிரமம் ஏற்படும் என்று பலரும் புலம்பி வருகின்றனர். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தங்க நகைக்கடன் வழங்குவதில் சில வழிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்னு சொல்லி பேங்குகளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1 கிலோவுக்கு மேல ஒரே நேரத்தில் அடகு வைக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம கடன் கொடுக்கறப்போ இந்த நபர் கடன் திருப்பி செலுத்த முடியுமா அப்படிங்கறத ஆராயணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடன் அளிப்பவருடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முறையா ஆராய்வு செய்த பின்புதான் கடன் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.